Day from Golden Mask. ஒரே ஒரு இன்ஜெக்ஷன்ல உடம்புல வளர்ற cancer கட்டி 80% வரைக்கும் குறைஞ்சதுன்னா நம்புவீங்களா? ரஷ்யா சயின்டிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற புது mRNA cancer vaccine பத்தி தான் இப்போ உலகமே பேசிக்கிட்டு இருக்கு. இந்த வேக்சின் cancer பேஷண்ட்ஸ்க்கு ஒரு புது உயிர் கொடுக்க போகுது. நம்ம ஃபியூச்சர் இதனால எப்படி மாற போகுது? அப்படி என்ன வேக்சின், இது எப்படி வேலை செய்யுது, இத எந்த வகையான கேன்சர்ல யூஸ் பண்ண போறாங்க, இந்த முழு விஷயத்தையும் நம்ம இந்த ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு பயணத்துல எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க. ரஷ்யா என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். செப்டம்பர் மாசம் நடந்த 10வது ஈஸ்டர்ன் எக்கானமிக் ஃபார்ம்ல Russia federal medical and biological agency இவங்களுடைய தலைவி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொன்னது என்னன்னா, பல வருட ரிசர்ச்க்கு அப்புறம் நாங்க ஒரு mRNA cancer vaccine develop பண்ணியிருக்கோம். ப்ரீ கிளினிக்கல் ட்ரையல்ல 100% சேஃப் அப்படின்னு, அதாவது 100% பாதுகாப்பு அப்படின்னு இது சொல்லியிருக்காங்க. அதுவும் இது பெரிய டியூமரை குறைக்கிற அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருந்திருக்கு. இதுதான் ரிசல்ட்ல வந்திருக்கு. இப்போ அபிஷியல் அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல சொல்லியிருந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ப்ரீ கிளினிக்கல் டெஸ்ட்ல டியூமர் சைஸ் 60% இருந்து 80% வரைக்கும் குறைஞ்சிருக்கு. அண்ட் பேஷண்ட்ஸோட நோயாளிகளோட சர்வைவல் ரேட் கூடியிருக்கு. அதாவது அவங்க வாழ்நாள் இன்னும் வந்து அதிகமாயிருக்கு. அண்ட் ரிப்பீட்டட் டோஸ், அடுத்தடுத்த டோஸ் கொடுத்தாலும் எந்த ஒரு சைடு எஃபெக்டும் தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாவே நம்ம எல்லாருக்கும் தெரியும், cancer பேஷண்ட்ஸ்க்கு இந்த கீமோதெரப்பி மாதிரி சில சிகிச்சை முறைகள் இருக்குது. அதுக்கு பயங்கரமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்கு. நம்ம நிறைய பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருக்கோம். முடி ஃபுல்லா கொட்டி போறது, நிறைய பேர் மொட்டடிச்சதை பார்த்திருப்போம். நிறைய முடி இருக்கவங்க எல்லாம் இந்த cancer பேஷண்ட்ஸ்க்கு முடி கொடுக்கறதையும் பார்த்திருப்போம். இந்த மாதிரி நிறைய வகையான சைடு எஃபெக்ட்ஸ் இந்த கீமோதெரப்பி மாதிரி சிகிச்சை முறைகளுக்கு இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா, இந்த கீமோதெரப்பி சிகிச்சை முறை cancer செல்ஸை மட்டும் இல்லாம மற்ற நல்ல செல்ஸையும் அழிக்கிறதுனால தான் இந்த சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வருது. ஸோ இவங்க கண்டுபிடிச்சிருக்க இந்த mRNA cancer வேக்சின்ல எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை அப்படின்னு தெரிய வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் cancer vaccine அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். நமக்கு தெரியும் வேக்சின்னா என்ன. ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடி தடுக்கிறதுக்காக போடுறதா vaccine. Like polio, chicken pox, இந்த மாதிரி விஷயங்களுக்கு போடுறது. ஆனா cancer வேக்சின்னா என்ன? ஏன் அப்படின்னா cancer ஜனங்க உடம்புல நார்மல் செல்ஸ் மாதிரி தான் இருக்கும். அதனாலதான் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் கன்ஃபியூஸ் ஆகிடும். எது cancer செல்ஸ், எது நல்ல செல்ஸ் அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிரும். இந்த வேக்சினோட வேலை என்ன தெரியுமா?
மனுஷங்களோட உடம்புல இருக்க இம்யூன் சிஸ்டம்க்கு ஒரு மேப் மாதிரி கொடுக்குது. அதாவது இவங்க தான் cancer செல்ஸ், இவங்க நல்ல செல்ஸ் அப்படின்னு சொல்லி அடையாளம் காட்டுற மாதிரி. இதனால பாடி, அதாவது உடம்பு தன்னை தானே cancer செல்ஸை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிரும். அப்படின்னா சர்ஜரி, கீமோதெரப்பி, ரேடியேஷன் மாதிரி கஷ்டமான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபியூச்சர்ல குறைஞ்சிட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதோட கீ அச்சீவ்மெண்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். அதாவது எப்படி வந்து இதோட அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கு, அதாவது என்ன வகையா இதை டெஸ்ட் பண்ண போறாங்க, டெஸ்ட் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். இந்த வேக்சின்ல சயின்டிஸ்ட் அப்சர்வ் பண்ணது என்னன்னா, டியூமர் growth, அதாவது கட்டியோட வளர்ச்சி வந்து 60ல இருந்து 80% குறைஞ்சது. இது ஒண்ணு. ரெண்டாவது, பேஷண்ட்ஸோட வாழ்நாள் அதிகரிச்சது ரெண்டு. மூணாவது, இதனால எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் வரல மூணு. நாலாவது, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்க கொலோரெக்டல் cancer, அதாவது இந்த வயிற்று பகுதியில வர, இந்த குடல் பகுதியில வர cancer, அதுலதான் அவங்க முதல்ல டெஸ்ட் பண்ணிருக்காங்க. அடுத்தது வந்து பிரெயின் டியூமர், அந்த டியூமர்ல இதை டெஸ்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் மூணாவது மெலனோமா, அதாவது ஸ்கின் cancer, ஐ cancer, இந்த மாதிரி விஷயங்கள்ல இதை டெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுதான் சயின்டிஸ்டோட பெரிய ஒரு மைல்கல்லுன்னு சொல்லலாம். உதாரணமா சொல்லணும்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு குடும்பம் வசிச்சுட்டு இருக்கிறதா பார்க்கலாம். அந்த குடும்பத்துல இருக்க ஒருத்தருக்கு இந்த மாதிரி குடல் பகுதியில ஒரு cancer கூட அவரு போராடிட்டு இருக்காருன்றத இமேஜின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இமேஜின் பண்ணிக்கோங்க. கீமோதெரப்பி, ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட்னால அவருக்கு ஹேர் லாஸ், முடி பயங்கரமா உதிர்ந்து முடி இல்லாம இருக்கு, அண்ட் ரொம்ப வீக்னஸா இருக்காரு, அண்ட் நிறைய வலிகளை வந்து அவரை தாங்க வேண்டிய சூழ்நிலை வருது. அந்த நேரத்துல யாரோ ஒருத்தர் மூலமா இந்த மாதிரி ஒரு புது வேக்சின் இருக்குது, நம்ம முயற்சி பண்ணலாமா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தா அந்த நபருக்கு எவ்வளவு ஒரு உதவியா இருக்கும். இந்த இன்ஜெக்ஷன் கொடுத்ததும் பாடியோடைய இம்யூன் சிஸ்டம் cancer செல்ஸை கண்டுபிடிச்சு ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிருது. அந்த கட்டி, அதாவது டியூமர் சுருங்க ஆரம்பிக்குது, ஷ்ரிங்க் ஆக ஆரம்பிக்குது. பேஷண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவர் இழந்த சக்திகளை மீட்க ஆரம்பிக்கிறாரு. இதுதான் ரஷ்யன் சயின்டிஸ்ட் சொல்ற ஃபியூச்சர்ல இதுதான் நடக்க போகுது அப்படின்னு அவங்க சொல்ற ஒரு சின்ன ஒரு விஷயம். சாரி, சின்ன விஷயம் சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்னே சொல்லலாம். இது ஈஸ்டர்ன் எக்கனாமிக் ஃபார்ம்ல எப்படி இம்பாக்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். இதுல 75 கண்ட்ரிகள்ல இருந்து 8400 பேர் பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்காங்க. அண்ட் 100க்கும் மேற்பட்ட செக்ஷன்ஸ் வந்து நடந்திருக்கு டெஸ்டுக்காக. சரி, இப்போ கேள்வி என்ன எல்லாருக்கும் அப்படின்னா, இந்த வேக்சின் பத்தி தெரிஞ்சது, இது என்ன பண்ணும் தெரிஞ்சது, இதனால கிடைக்கிற நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சது. ஆனா இப்ப பெரிய கேள்வி என்னன்னா, இந்த வேக்சின் எப்ப உலகளவுல எல்லா நாட்டு மக்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது தானே. எப்ப கிடைக்கும்? ரஷ்யா என்ன சொல்றாங்கன்னா, கிளினிக்கல் ட்ரையல் ஸ்டார்ட் பண்ண ரெடியா இருக்கும், அப்ரூவல் வந்ததும் பேஷண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுவே ஒரு பெரிய வெற்றி மாதிரி தான். அடுத்த 10 வருஷத்துல cancer ட்ரீட்மெண்ட்ல ஒரு பெரிய ரெவல்யூஷனே நடக்கும் அப்படின்னு எல்லாருமே நம்புறாங்க. இந்த வேக்சின் நடைமுறைக்கு வந்தா எத்தனை பேருக்கு இது உதவியா இருக்கும், எத்தனை பேர் ஏத்துக்குவாங்க, எத்தனை பேர் இதை ட்ரை பண்ண பயப்படுவாங்க, இந்த மாதிரி உங்களோட கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இதை பத்தின ஒரு டிஸ்கஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த விஷயத்தை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். எல்லாரோட கருத்துக்களும் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வேக்சின் யூஸ் பண்றது சேஃபா இருக்குமா, யார் யாரெல்லாம் என்னெல்லாம் நினைப்பாங்க, யார் யார் எப்படியெல்லாம் இந்த விஷயத்துக்காக யோசிப்பாங்கன்னு கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வேற ஒரு நல்ல வீடியோல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் good bye from Golden Mass.